மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது புத்தம்புது காலை நிகழ்ச்சியில் நலம் வாழன்ற பகுதியில் யோக பயிற்சிகளை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கும் அதை மாதிரி ஒரு அட்வான்ஸ்டான ஒரு ஆசனத்தை தான் பார்க்க போகிறோம். சவாசன நிலை ஓய்வில் இருக்காங்க. ஓய்விலிருந்து இப்போ அவங்க பண்ண போகிற ஆசனம் சர்வாங்காசனமும் அதோட வேரியேஷனும் பண்ண போகிறாங்க. மெதுவாக கால்களை ஒன்றா சேர்த்துக்கோங்க. கைகள் உடலை ஒட்டி வச்சுக்கோங்க. மெதுவாக கால்களை 90 டிகிரிஸ் தூக்குங்க. அப்படியே இடுப்பை மேல் நோக்கி அப்படியே தூக்கி ஷோல்டர் ஸ்டாண்ட். சர்வ அங்கத்தையும் தூக்குறனால சர்வாங்காசனம். இந்த சர்வாங்காசனம் பண்ணத்துல முழங்கால் வலி, இடுப்பு வலி வராது. ஏற்கனவே கழுத்து வலி தொந்தரவு இருந்தால் இந்த ஆசனம் செய்யாமல் இருக்கிறது மிக நல்லது. ஹார்மோன் சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லப்படுற தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு மிக முக்கியமான ஆசனம். அதே மாதிரி நிறைய பேருக்கு சுகர் இருக்கும். சுகரோட சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய இருக்கும். சுகர்னால நிறைய உடல் பாதிக்கப்படும். அந்த பாதிப்புகள்ல இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு இந்த ஆசனம் மிக உதவியா இருக்கு. அப்படியே கால்களை மெதுவாக விரிங்க. இதோட வேரியேஷன் இந்த விரித்த நிலையில வைக்கிறதுல பார்த்தீங்கன்னா உங்களுடைய கால் பகுதியில பக்கவாட்டு பகுதியில் இருக்கக்கூடிய நரம்புகள் அனைத்தும் நல்லா இழுத்து விடப்படும். உங்க உடல்லையே மிக நீளமான நரம்பு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட தொடைப்பகுதிக்குள்ளதான் இருக்கு. சயாட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நரம்புல பிரச்சனை வந்ததுன்னா கண்டுபிடிக்கிறதும் சரி பண்றதும் மிக கடினமா இருக்கும். அது கழுத்து வலி வரைக்கும் உண்டு பண்ணும், கால் வலி வரைக்கும் உண்டு பண்ணும். இந்த ஆசனங்கள்லாம் இந்த மாதிரி பண்ணத்துல அந்த நரம்புகள் அனைத்தும் நல்ல வலுவடையும். அந்த நரம்புகளுக்கு முழுமையான இரத்த ஓட்டம் கிடைக்கும். இப்போ அப்படியே கால்களை மெதுவாக இடுப்பை திருகிய நிலையில ட்விஸ்டிங் போஸ்டர் கொடுங்க. நல்லா இடுப்பு திரும்பணும். அதே மாதிரி ஆப்போசிட்ல மெதுவாக நடுவில் கால்களை கொண்டு வந்துட்டு இடுப்பை நல்லா ட்விஸ்ட் பண்ணுங்க. அப்படியே கால்களை நேராக கொண்டு வாங்க. சர்வ அங்க நிலை கொண்டு வாங்க. sarvangasana. இடுப்பு பகுதியை உள்நோக்கியும் கால் பகுதி நேர நில்ல ஒரு காலு ஒரு கம்பை நிறுத்தி வச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒரு நிலையில இருக்கணும். இப்போ இந்த ஆசனத்துல ஒரு கால்கள் பின்னோக்கியும் இன்னொரு கால் முன்னோக்கியும் கொண்டு போங்க. சரியான அளவுல போகணும், ரெண்டுமே ஈக்குவல் டிஸ்டன்ஸ். அதே மாதிரி ஆப்போசிட் சைட்.
மறுபடியும் கால்களை நேராக கொண்டு வாங்க. பத்மாசனம், பத்ம சர்வாங்காசனா. வயிற்று பகுதிக்கு நல்ல இரத்த ஓட்டம் கிடைக்கும். ஹலாசனம். மெதுவாக மூச்சு இழுத்து மேல் நோக்கி கொண்டு வாங்க. இப்போ அப்படியே இடது கால்களை இறக்குங்க. மறுபடியும் கால்கள் மேல் நோக்கிய நிலை கொண்டு வந்து மெதுவாக ஓய்வு நிலைக்கு வந்துருங்க. சவாசன நிலை ஓய்வு. இது பார்க்கறதுக்கு கடினமாக இருக்கும், ஆனால் குழந்தைங்க ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பண்ணிடுவாங்க இந்த ஆசனங்கள் எல்லாத்தையும். ஏன்னா குழந்தைகளுக்கு இயல்பாகவே வளைவுத்தன்மை அதீதமாக இருக்கும். இதெல்லாம் பண்ண பண்ண அவங்களோட ஆரோக்கியம் மேம்படும். இப்போ இதோடைய மாற்றாசனமான மச்சாசனம். கண்டிப்பாக ஒரு ஆசனம் பண்ணால் அதோடைய மாற்றாசனம் மிக அவசியம். அப்படியே கைகளை ஒன்றா சேர்த்துட்டு கை தொடைக்கு அடியில் கொடுத்து தலையை தூக்கி கால்களை பார்த்து செஸ்ட்டை நல்லா மேலே தூக்கி அப்படியே தலையை தரையில் வைங்க. இதில் உங்களுடைய முழு வெயிட்டும் உங்களோட முழங்கைகளில் இருக்கணும். தலையில் ப்ரெஷரோ வெயிட்டோ கொடுக்கக்கூடாது. கழுத்து இதில் ரிலாக்ஸ்ட் ஆகிடும். ரிலாக்ஸ். ஷவாசனா ஓய்வு. இன்றைய பகுதியில் சர்வாங்காசனத்தையும் அதோடைய வேரியேஷனும் பார்த்தோம். குழந்தைகளுக்கு நல்ல முதுகு தண்டுவடம் வலுவடைகிறதுக்கு இந்த ஆசனங்கள்லாம் மிக உதவியாக இருக்குது. நன்றி, வணக்கம்.